ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ஃபஸ்ட்டு வீடியோவில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால டக்குன்னு போயிட்டேன். ஸோ நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா? ஸோ நான் ஏற்கனவே போட்ட வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அதை பார்த்து இங்கே பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஓகே, பெண்கள் எப்படிலாம் ஃபேமிலியை நம்ம மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கோம், அப்படி தானே? நான் சொல்ல வர்றது இதுதான். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன குறைகளை வச்சு சண்டை வரலாம். ஆனால் மூணாவது மனுஷங்க காதில் சொல்கிற விஷயங்களையோ, மூணாவது மூணாவது மனுஷங்க உங்களை ஏற்றி விடுற விஷயங்களே வச்சு உங்கள் கணவன்கிட்டயோ உங்கள் லைஃபுக்குள்ளே மேக்ஸிமம் சண்டை வரக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இன்னொன்று, உங்கள் ஹஸ்பண்டை வேற ஒருத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. அங்கே பாரு, அவள் புருஷனை பாரு எப்படி இருக்கிறான், அவள் புருஷனை பாரு எப்படி சம்பாதிக்கிறான், அவள் புருஷனை பாரு எப்படி நடந்துக்கிறான், அப்படிலாம் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களோட ஹஸ்பண்ட் என்றைக்குமே ஹீரோ தான். அவன் கருப்பாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி, டொக்கு விழுந்திருந்தாலும் சரி, எலும்பு கூட இருந்தாலும் சரி, வழுக்கு மண்டையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவர் தான் உங்களுக்கு என்ன சொல்கிறது, கனவு கண்ணன் வச்சுக்கோங்களேன். கனவு கண்ணிங்கிற மாதிரி கனவு கண்ணன். ஸோ அந்த தாட் வச்சுக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் ட்ரீமில் ஒரு ட்ரீம் பாயை நீங்கள் ஒரு க்ரஷ்ன்னு ஒருத்தவங்க சில பேர் இருப்பாங்க, ஒரு சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க, ஒரு சில பாய்ஸில் இங்கே மனசுக்குள்ளே க்ரஷ்ன்னு ஒருத்தவங்கள வச்சுருப்பீங்க. அவங்களெல்லாம் தயவு செஞ்சு தூக்கி போட்டுட்டு உங்களுடைய காதலனும் சரி, உங்களுடைய பாய் பெஸ்டியும் சரி, அது உங்கள் கணவராகவே இருக்கட்டும், உங்களுடைய பாய் ஃப்ரெண்டும் சரி கணவராகவே இருக்கட்டும், உங்ககிட்ட நைட்டு கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்கள் மனசில் உள்ள விஷயங்களை பேசுங்க. அதுக்காக ஒரே குறையாக சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் அடிக்கடி உங்கள் கணவர் முன்னால் போய் நின்று அழாதீங்க. அவங்க வந்து சீன்னு போயிடும் அவங்களுக்கு. ஸோ அவங்க முன்னால் அடிக்கடி கண்ணீர் வரைங்க. அதுக்காக அப்படி நீங்கள் நினைக்கலாம், அப்போது என் கஷ்டத்தெல்லாம் யார்கிட்ட சொல்கிறது, அவங்ககிட்ட தான் சொல்லணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. டெய்லி நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, என்னடா வாழ்க்கைதுன்னு தோணிடும் இல்லையா? அப்படி தோன்ற மாதிரி பண்ணாதீங்க. கணவர்கிட்ட உட்காந்து பேசுங்க. அப்படி உட்காந்து பே ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க. உங்களோட சின்ன வயசு ஞா நினைவுகளை பேசுங்க. அவங்களோட சின்ன வயசு நினைவுகளை அவங்க சொல்லுவாங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி மாறி மாறி ஒரு சில விஷயங்களை பேசி கொஞ்சம் அப்படியே மனசை விட்டு பேசுங்க. அப்படி பேசி பேசி அப்புறமா உங்களுக்கு வீட்டில் நடக்கிற ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்படுது, இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுங்கள். அப்போ உங்கள் கணவர் வந்து உங்களுடைய ஆசைகள் வந்து கண்டிப்பாக பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ரொம்பவே பெஸ்ட்டான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அது இதுதான். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்கள் கணவருடைய சம்பாத்தியத்தில் வ பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். அதை தாண்டி ஸ்ட்ரகிள் பண்ணி அது பாருங்கள், அவங்க வீட்டிலலாம் எப்படி நம்ம இப்போ அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, நம்ம வீட்டில் நம்ம வைக்க முடியலையே அப்படிங்கிறத மீன் பண்ணி வீட்டில் சண்டை போடாதீங்க. ஏன்னா ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய லைஃப் ஸ்டோரிங்கிறது உங்களுடைய டைரி.
பக்கத்து வீட்டுக்காரன் டைரியை நீ படிச்சுட்டு வந்து அதை பார்த்து உன் டைரி நீ காப்பி பண்ணணும்னு நினைக்காத. உன்னோட டைரியில் உன்னுடைய நினைவுகள், உன்னுடைய சொந்த தாட்ஸ் இதை மட்டும் தான் இருக்கணுமே தவிர பக்கத்து வீட்டுக்காரி டைரியில் இருக்கிற அந்த வசதியான விஷயங்களும் உன்னோட டைரியில் இருக்கணும்னு நீ ஆசை ஆசைப்படவே கூடாது. அதை ஃபஸ்ட் என்றைக்குமே பெண்கள் நிப்பாட்டிக்கோங்க. பெண்கள் பண்ணுற பெரிய தப்பு இதுதான். மற்றவங்க எப்படி இருக்காங்க அதே மாதிரி நம்மளும் இருக்க வேண்டாமா அப்படிங்கிறத சொல்லி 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 சொல்லியே அதுதான் வீட்டில் சண்டை நிறையா வருது. அதுதான் அது ஒன்று விஷயங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கனாலேயே பிரச்சனை தானே. அவங்கள வச்சுக்கவும் முடியாது, விரட்டி அடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட தொல்லைகள் தான் சொந்தக்காரங்க. ஒரு சில சொந்தக்காரங்களை தாங்க சொன்னேன், உங்களெல்லாம் சொல்லலை, பார்த்துக்கோங்க. அப்புறம் நாலு பின்ன நீ எங்களை பற்றி என்ன பேசுனேன்னு யாரும் கேட்கக்கூடாது, சரியா? இது என் சொந்தக்காரங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரி, சொந்தக்காரங்களால என்ன பிரச்சனை வரும்? நான் ஏற்கனவே கணவன் வீட்டோட சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே உங்கள் பிறந்த வீட்டில் உங்கள் வீட்டு சொந்தங்களை உங்கள் மனைவி மதிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனைவி வீட்டு சொந்தங்களை நீங்கள் மதிங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே தாட்டை தான் நான் இப்போது பெண்களாகிய உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுடைய பெற்றவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு விழுந்து விழுந்து கவனிப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் கணவரோட தங்கச்சி, அக்கா, தம்பி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நீங்களும் அதே மாதிரி கவனிக்கணும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி தான் உங்கள் கணவருக்கும் இருக்கும். அதை விட்டு இந்தா வந்துட்டாங்க, ம் இந்தா வந்துட்டாங்கல்ல இப்படிலாம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? யோசிச்சு பாருங்கள். அது உங்கள் கணவரோட தொப்புள் கொடி சொந்தம். உங்களுக்கு உங்களோட தொப்புள் கொடி சொந்தம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களோட கணவருக்கும் அவருடைய தொப்புள் கொடி சொந்தம் எவ்வளோ முக்கியம்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த ரெண்டு தாட்டுமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கணும். ரெண்டு பேருமே ஈக்குவல் ரைட்ஸாக நீங்கள் ரெண்டு பேருக்குமே கொடுக்க போகிறீங்க. ரெண்டு பேருமே நீங்கள் ஈக்குவலாக தான் நீங்கள் கவனிக்கணும். அதை விட்டுட்டு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வச்சு என்றைக்குமே பார்க்காதீங்க. அது நல்லது கிடையாது. நாளைக்கு அதையும் சொல்லுவாங்க, நல்லா பண்ணாலுமே பார்ஷாலிட்டி பார்த்தா பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்ஷாலிட்டி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ நீங்கள் கேட்கலாம், அவங்க சொல்கிறத பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு நினைக்கலாம். அப்படி நினைக்காதீங்க. நாளைக்கு நீங்களும் ஒரு கட்டம் வரும்போது அவங்ககிட்ட போய் நீங்கள் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ ஏதாவது ஏதோ ஒரு தரில் கடவுள் நிற்கிற மாதிரி வைப்பார். அந்த டைம் நம்ம தைரியமாக உரிமையோடு அவங்க வீட்டில் போய் நிற்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு உரிமை வேணும்னா அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் செஞ்சு தான் ஆக வேண்டும். இன்னொரு படித்த பொண்ணுங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் இல்லை, இந்த காலத்தில் எல்லாருமே படித்த பொண்ணுங்க தான். ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வாங்கின டிகிரியோ நீங்கள் வாங்கின மார்க்கோ, நீங்கள் நீ பத்து டிகிரி வாங்கினாலும் சரி, இல்லற வாழ்க்கையில் அந்த டிகிரியை வச்சு நீ ஒன்றும் கிழிக்க முடியாது. அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். என்னங்க இப்படி பேசுங்கன்னு கேட்கலாம். ஃபேக்ட் அதுதாங்க. இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு குடும்பம் அப்படின்னு வந்துட்டாலே குடும்ப வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில், சொந்த பந்தங்கள் மத்தியில் உன்னோட டிகிரி உனக்கு வேலை செய்யாது. அங்கே உட்காந்து நீங்கள் என்ன வேலை பார்த்து சம்பளமாக தர போகிறாங்க?
இங்கே படித்தவங்களும் சரி, படிக்காதவங்களும் சரி, எல்லாம் ஒன்று தான். நீ நீ வந்து ஒரு வீட்டோட மருமகள், இதுதான் உனக்கான டிகிரி. அந்த இடத்துல நீ எம்பிஏ படித்தாலும் சரி, எம்பிஎம்பி படித்தாலும் சரி, அது அந்த இடத்துல முக்கியம் கிடையாது. நீ அந்த வீட்டோட மருமகள், நீ எப்படி நடந்துக்கிற, நீ மற்றவங்களை எப்படி நடத்துகிற அப்படிங்கிறத அங்கே பார்ப்பாங்களே தவிர, ஐயோ அவள் எம்பிஏ படிச்சிருக்கா, அவள் அதெல்லாம் பண்ண மாட்டா, ஐயோ அவள் அப்படி படிச்சிருக்கா அதெல்லாம் பண்ண மாட்டா, ஐயோ அவள் டிகிரி வாங்கியிருக்கா, ஐயோ கோல்டு மெடல்ஸ் வாங்கியிருக்கா, அதெல்லாம் அங்கே யாரும் பேச மாட்டாங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களோட பார்வையில் நீ அந்த வீட்டு மருமகள். ஸோ நீ பண்ணுற செயல்களை அவங்க வந்து பாரு, நான் வீட்டு மருமக அதை பண்ணிட்டா, என்னோட பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, அப்படி தான் பேசுவாங்களே தவிர வேறு அந்த இடத்துல உன்னோட பேரும் உன்னோட டிகிரியும் அவங்க அங்கே வேலை செய்யாது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இன்னொன்று, உங்கள் கணவரோட நீங்கள் அதிகமாக படிச்சிருக்கலாம், அதிகமாக சம்பாதிக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி என்றைக்குமே கொஞ்சம் ஜாட மாடியாக உங்கள் கணவர்கிட்ட பேசுகிறதோ பண்ணுறதோ வேண்டாம். ஒரு சில காரியங்களை பண்ணால் கூட, உங்கள்கிட்ட அதிகம் காசு இருந்தால் கூட உங்கள் கணவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணலாமா வேணாமாங்கன்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க பண்ணலான்னு உங்கள் கணவர் சொன்னால் மட்டுமே நீங்கள் அதை செய்யணுமே தவிர, நீங்கள் செய்யணும்னு ஃபிக்ஸ் பண்ணி மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யணும்னு அடம் பிடிச்சி பண்ணாதீங்க. அது வந்து ஒரு சின்ன விரிசலை உண்டு பண்ணி சின்ன சின்னதாக விரிசல் உண்டாகி லாஸ்ட்டில் அது பெருசாக வந்து சண்டையில் வந்து முடிஞ்சிடும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் பெண்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, பட் டைம் இல்லை, வேலை இருக்குது. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.